வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
ஜி, மனிதனோட வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கா அல்லது விலங்குகளோட வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கா ஜி?
நல்ல கேள்வி. மனிதனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா, விலங்குகளோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கா? இதுலேயே மனுஷன் பராமப்படுறான், நம்மளோட மிருகம் நல்லா வாழுதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மனிதனுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ரொம்ப கஷ்டப்படுறது மிருகங்கள் தான். குருவி அது எல்லாமே பாவம் கஷ்டப்படுது. தண்ணிக்கு அதுக்கு அலையணும், சாப்பாட்டுக்கு அலையணும், மரத்தை எவனாவது வெட்டிடுவான், அதை தான் பிடிச்சி சாப்பிட்ருவான். ஆனால் மனுஷனை உடனே யாரும் பிடிச்சி சாப்பிட்றதில்ல, அது வேறு இருக்காங்க, அதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் மிருகம் வந்து ஒவ்வொரு நிமிஷத்துலேயுமே விலங்குகள் பறவைகள்லாம் ஆபத்தில் இருக்குது. ஆனால் அது எதிர்பார்க்காம அழகாக கூடு கட்டுது தன்னுடைய வாரிசுக்காண்டி. நானாக பார்த்துருக்கேன், ஒரு காக்கா வந்து கூடு சரியாக இருக்கான்னு செக் பண்ணும். ஒரு காக்கா வந்து கத்தும், ஏதாவது வேறு ஏதாவது பாம்பு ஏதாவது வராங்களா, சவுண்டு கொடுத்தா ஏதாவது நடக்குதான்னு ஒரு காக்கா கற்று போயிடுது. ஒன்று கூடு கட்டுது, ஒன்று முள் எடுத்துகிட்டு வருது.
ம்.
அவங்களுக்குள்ள அவ்வளோ இது இருக்குது. ஒரு காக்கா இறந்து போயிட்டால் மீதி எல்லா காக்காயும் வருது. அப்புறம் எல்லாம் சேர்ந்து குளிக்குதுங்க, ரீங்காரம் போடுதுங்க, பாட்டு பாடுதுங்க.
சரி.
நம்ம மனிதன் நம்ம வாழ்கிறத விட அதுக்கு நல்லா வாழ்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுங்களுடைய வாழ்க்கை ஆபத்தில் இருக்குது. ஆனால் மனுஷனுக்கும் விலங்கு மிருகத்துக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு தடவை சொல்லுவாங்க, நாய் இருக்குல்ல, நாய் மனுஷன் கூடவே இருக்குமா, மனுஷன் கூடவே இருக்கும். ஆனால் மனுஷன் மாதிரி இருக்காதான். ஏன்னா மனுஷன் மாதிரி இருந்தால் விசுவாசம் இருக்காதான், நன்றி கெட்டு போயிடும். அப்போ அது நாயின்னு சொல்ல முடியாது. மனுஷன் கூட இருக்கும், ஆனால் மனுஷனுடைய குணத்தை எடுத்துக்கிறாது. ஆக மொத்தத்தில் எல்லா வசதியும் எல்லாம் கொடுக்கப்பட்டது யாருக்கு? மனுஷனுக்கு. ஆனால் உண்மையிலேயே அவனுடைய மனசாலேயே அவனே பொறாமப்பட்டு அவனே வேதப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன பண்ணுறான், குழப்பி நம்ம வந்து நல்லா வாழலை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறான். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்குன்னா மனுஷனுக்கு. ஏன்னா அவன் வந்து ஒரு புள்ளியாகி சொல்லுவாங்கல்ல, புல்லாகி பூனாகி அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா வந்து தான் மனுஷனாக வந்திருக்கான்.
புல்லாகி பூடாகி புழுவாகி ம்.
மனுஷனாக வந்து அவன் உள்ளுக்குள்ளே மனசை மிருகத்தன்மையில் வச்சுருக்கான். ஏன்னா நானும் சொல்லுவேன் அடிக்கடி, மனுஷனுக்கு 108 கேரக்டர் இருக்குன்னு சொல்லிட்டு. 108 கேரக்டர்னா பிரபஞ்சம் படைக்கிறப்போ ஒவ்வொரு கேரக்டரும் படைச்சு, சீர்றதுக்கு பாம்பு, பாயிறதுக்கு புலி, கர்ஜிக்கிறதுக்கு சிங்கம், ஏமாத்துறதுக்கு நரின்னு சொல்லி இறைவன் அந்தந்த கேரக்டர் தகுந்த மாதிரி ஒவ்வொரு மிருகங்களாக படைத்தான். படைச்சி இந்த மொத்தத்தையும் எங்கே வைக்கலான்னு சொல்லி யோசிச்சு பார்த்தான். இந்த மொத்தத்தையும் கொண்டாந்து மனுஷனுக்குள்ளே வச்சுட்டான். இதே மனுஷனுக்குள்ளே தான் மகாபாரதமும் இருக்குது. துரியோதனுங்கிற கேரக்டர் யார்கிட்ட இருக்குது? மனுஷங்கிட்ட தான் இருக்குது. தர்மம் யார்கிட்ட இருக்கா? அதுவே இங்கே தான் இருக்குது. பீமை யார்கிட்ட இருக்கா? அதுவும் இருக்குது. நம்ம எந்த கேரக்டர் நம்ம எடுத்துக்கிட்டோம், எந்த கேரக்டர் நம்ம வாழ்கிறோங்கிறது நம்மளோட இது. முதல் விஷயமே ஜெலஸ். ஜெலஸ்ன்னா பொறாமை. என்றைக்கு மனிதன் வந்து இன்னொருத்தர் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுறானோ அப்போவே அவன் வந்து நல்லா வாழலைன்னு அர்த்தம். இருந்தாலும் வாழ தெரியலைன்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் அப்போ மிருகம் நல்லா வாழுதா, மனிதன் நல்லா வாழலாம்?
மனிதன்
நீங்களே சொல்லுங்கள்.
மனிதன் மனிதன் தான் ஜி ஆசைப்படணும்.
மனுஷனுக்கு தான் வாழ்க்கை நல்லா அமைக்கப்பட்டிருக்கு. மிருகத்தை பார்த்து ஆசைப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு நல்ல கூட்டு கொடுங்க, நல்லா சாப்பாடு கொடுங்க, அது நன்றியுள்ளதாக இருக்கும்.
சரிங்க ஜி. சரிங்க ஜி.
மீன் கூட கேட்குது, வானா வருது மீன்லாம். ஏன்னா நம்ம அன்பை செலுத்தணும்னா அது வருது வருது. என்றைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய அன்பை ஏகமாக, அதாவது எக்ஸ்பெக்டேஷனற்ற, என்ன சொல்கிறது, எதிர்பார்ப்பற்ற அன்பை எல்லா இடத்துலையும் செலுத்துகிறானோ அது வாழ்க்கை நல்ல வாழ்க்கை.
ம். சரிங்க ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.